அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான ஒரு பயனுள்ள கிரிக்கெட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T twenty உலகக்கோப்பை தொடரில் இருந்து புறக்கணிக்கப்பட்ட கே எல் ராகுல் லக்னோ அணி நிர்வாகம் போட்ட எமோஷ்னல் பதிவு தொடர்பான பல்வேறு முக்கிய தகவல்கள் வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அட்லீஸ்ட் அவரை செலக்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற லெவலுக்கு ரொம்பவே கா ரொம்ப காலமாகவே தமிழ்நாட்டு பிளேயர்ஸ்க்கு இது நடந்து வந்துட்டுருக்கு அப்படின்னும் பத்ரிநாத் ஒரு சில விஷயங்களில் வேதனை தெரிவித்தும் வந்துட்டுருக்காரு. அது குறித்த பல்வேறு முக்கிய தகவலையும் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். T twenty உலகக்கோப்பை தொடரில் இருந்து புறக்கணிக்கப்பட்ட கே எல் ராகுல் லக்னோ அணி நிர்வாகம் இதன் காரணமாக போட்ட எமோஷனல் பதிவை பற்றின ஒரு விரிவான விளக்கம் தற்போது வெளியாகியிருக்கு. அதாவது வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்க நாடுகளில் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் ஐசிசி T twenty உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரானது நடைபெறப் போகிறது. இந்த தொடரில் மொத்தம் இருபது அணிகள் பங்கேற்று விளையாட இருக்கக்கூடிய வேளையில் ஏற்கனவே இந்த தொடருக்கான அட்டவணையும் வெளியாகியிருக்கு. இந்த நிலையில் எந்த அணி T twenty உலகக்கோப்பையை கைப்பற்றப் போகிறது என்பது குறித்து எதிர்பார்ப்பும் அனைவருடைய மத்தியிலையும் நிலவி வந்துட்டிருக்கு. சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலான ஐசிசி எதிர்வரக்கூடிய இந்த T twenty உலகக்கோப்பை தொடரில் விளையாடும் அனைத்து அணிகளுமே தங்களது பதினைந்து பேர் கொண்ட அணியை மே ஒன்னாம் தேதிக்குள்ள அறிவிக்க வேண்டும் அப்படின்னு கெடு விதித்திருக்காங்க. அதன் காரணமாக தற்போது அனைத்து அணிகளுமே தங்களது உலகக்கோப்பை T twenty அணியை அறிவித்து வந்துட்டுருக்காங்க. அந்த வகையில் இந்திய கிரிக்கெட் நிர்வாகமான பிசிசிஐயும் நேற்று ரோஹித் சர்மா தலைமையில் பதினைந்து பேர் கொண்ட இந்திய அணியை அறிவித்திருந்துச்சு. அந்த அணியில முதன்மை வீரரான கே எல் ராகுலுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளது ரசிகர்கள் மத்தியில் ஏமாற்றத்தை அளித்திருக்கு. கடந்த ஓராண்டிற்கு பிறகு ஐபிஎல் தொடரில் களமிறங்கிய ரிஷப் பந்த் ஓரளவிற்கு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருந்த வேளையில் அவரை இந்திய அணி தேர்வு செய்திருந்தாங்க. அதே போன்று ராஜஸ்தான் அணியின் கேப்டனாக மிக சிறப்பாக செயல்பட்டு வரக்கூடிய சஞ்சு சாம்சனையும் விக்கெட் கீப்பராக தேர்வு செய்திருக்கக்கூடிய இந்திய அணி நிர்வாகம் கே எல் ராகுலுக்கு வாய்ப்பினை மறுத்திருக்காங்க. இப்படி கே எல் ராகுல் புறக்கணிக்கப்பட்டது குறித்து ரசிகர்கள் தங்களது வருத்தத்தை தெரிவித்தும் வந்திருக்காங்க. இந்த வேளையில கே எல் ராகுல் கேப்டனாக செயல்பட்டு வரக்கூடிய லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியின் நிர்வாகம் அவர்களது சார்பில் கே எல் ராகுலை ஆதரித்து ஒரு பதிவினை வெளியிட்டிருக்கு. அதுல எப்போதுமே கே எல் ராகுல் தான் எங்களுடைய நம்பர் ஒன் அப்படின்னு தங்களது அணியின் கேப்டனுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய வகையில் அந்த பதிவு வெளியிடப்பட்டிருப்பது குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நிலையை பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது பத்ரிநாத் அப்படின்றவர் ஒரு வேதனையை தெரிவித்திருக்காரு. அதாவது ஐசிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு T டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய கிரிக்கெட் அணி நேற்று வெளியிடப்பட்டது. ரோஹித் சர்மா தலைமையில் அறிவிக்கப்பட்டிருக்க அந்த பதினைந்து பேர் கொண்ட இந்திய அணியில் தமிழ்நாட்டில் இருந்து ஒரு வீரர் கூட தேர்வு செய்யப்படாதது தமிழக ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக அமைந்திருக்கு. குறிப்பாக நடைபெற்று வரக்கூடிய ஐபிஎல் தொடரில் தினேஷ் கார்த்திக், நடராஜன், சாய் சுதர்சன், அஸ்வின், வாஷிங்டன் சுந்தர் போன்ற தமிழக வீரர்கள் விளையாடுறாங்க. அதில் தினேஷ் கார்த்திக் பெங்களூரு அணியில கடைசி நேரத்தில் களமிறங்கி நல்ல ஃபினிஷராக செயல்பட்டு வருகிறார். இருப்பினும் கடந்த உலக கோப்பையில் தாக்கத்தை ஏற்படுத்த தவறியதால் அவரை தேர்வு செய்யாததை கூட ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஹைதராபாத் அணியில் ஏழு போட்டியில் பதிமூணு விக்கெட்டுகள் எடுத்திருக்கக்கூடிய நடராஜன் சமயத்தில் நல்ல ஃபார்ம்லையும் இருக்காரு. இருந்தாலும் இதே ஐபிஎல் தொடரில் பெங்களூரு மற்றும் பஞ்சாப் அணிக்காக விளையாடி வரக்கூடிய முகமது சிராஜ் மற்றும் அர்ஷதீப் சிங் ஆகியோர் நடராஜனை விட குறைந்த விக்கெட்டுகள் எடுத்து அதிக எக்கனாமியில சுமாராக பந்து வீசி வருகிறாங்க. மறுபுறம் கிட்டத்தட்ட பும்ரா போல துல்லியமான யாக்கர் பந்துகளை வீசக்கூடிய நடராஜன் இடது கை வேக பந்து வீச்சாளர் என்பது கூடுதல் ஸ்பெஷலாகும். ஆனாலும் சிராஜ் போன்றவரை தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய தேர்வுக்குழு நடராஜனை ரிசர்வ் வீரர்கள் பட்டியலில் கூட சேர்க்காதது தமிழக ரசிகர்களை கொந்தளிக்க வைக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நிலையில தம்முடைய காலத்துல இருந்தே தென் மாநிலமான தமிழ்நாட்டைச் சேர்ந்த வீரர்களுக்கு இந்திய அணியில அதிக வாய்ப்புகளும் ஆதரவும் வழங்கப்படுவதில்லை அப்படின்னு முன்னாள் வீரர் சுப்பிரமணியம் பத்ரிநாத் விமர்சனம் செய்திருக்காரு. அதாவது தமிழக வீரர்கள் இருமடங்கு சிறப்பாக செயல்பட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் வேதனை தெரிவிக்கக்கூடிய அவர் இது பற்றி நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு T டுவெண்ட்டி உலக கோப்பைக்கான இந்திய அணியில நடராஜன் இருந்திருக்க வேண்டும். இந்திய அணியில இடம் பிடிக்க தமிழ்நாட்டைச் சேர்ந்த வீரர்கள் மட்டும் ஏன் இரண்டு மடங்கு சிறப்பாக விளையாட வேண்டியிருக்கு. தனிப்பட்ட முறையில் நானும் இந்த சூழ்நிலைகளை எதிர்கொண்டிருக்கேன். இது நீண்ட காலமாகவே நடந்து வந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டைச் சேர்ந்த சிலர் தேர்வு குழுவில் இருந்தும் இது பற்றி யாருமே கேள்வி எழுப்புறது கிடையாது அப்படின்னு ஆதங்கத்துடன் தெரிவித்திருக்காரு. முன்னதாக உலகின் நம்பர் ஒன் பவுலராக இருந்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் மற்றும் உலகக்கோப்பை ஃபைனல்களில் மூத்த தமிழக வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் கைட்டுவிடப்பட்டதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நேற்று ஐபிஎல் தொடரில் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் சிஎஸ்கே அணி பஞ்சாப் அணிக்கு எதிராக மோசமாக விளையாடியது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த அணியில வீரர்களினுடைய காயம் பெரிய கவலையை அடைய வைப்பதாக தாங்க இருக்கு. இது குறித்த அணியுடைய தலைமை பயிற்சியாளர் ஸ்டீஃபன் பிளமிங் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நேற்றைய போட்டியில டாஸ் தோற்று முதல்ல பேட்டிங் செய்த சிஎஸ்கே நூற்று அறுபத்தி இரண்டு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாங்க. அதே சமயத்தில் பந்து வீச வந்த பொழுது பதினேழு புள்ளி ஐந்து ஓவர்களில் ரன்களை திருப்பி கொடுத்து ஏழு விக்கெட் வித்தியாசத்துல படுதோல்வி அடைஞ்சது. குறிப்பிட்ட இந்த போட்டியில நேற்று துஷார் தேஷ்பண்டே, மதிஷா பதிரானா அப்படின்ற இரண்டு முக்கிய பந்து வீச்சாளர்கள் விளையாடல. அதே சமயத்துல நேற்று சிஎஸ்கே அணியின் பந்து வீச்சின் போது தீபக் சாகர் இரண்டு பந்துகள் மட்டுமே வீசிய நிலையில காயமடைந்து களத்தை விட்டு வெளியேறிவிட்டார். இப்படி மிக முக்கியமான வீரர்கள் எல்லோருக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை சிஎஸ்கே அணியில இருந்து வந்துட்டு இருக்கு. இது அந்த அணியுடைய செயல்திறனை தற்பொழுது கடுமையாக பாதித்திருக்கிறது. அந்த அணிக்கு மீதம் இருக்கக்கூடிய நான்கு போட்டிகளில் மூன்று போட்டிகளை வெல்ல வேண்டிய கட்டாயமும் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில இது குறித்து பேசியிருக்கக்கூடிய ஸ்டீஃபன் பிளமிங், தீபக் சாகர் நன்றாக இல்லை, மேற்கொண்டு மருத்துவர்கள் மற்றும் பிசியோக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்ப்பதற்காக காத்திருந்தோம். தீக்ஷனா பதிரனா இருவருமே T twenty உலக கோப்பைக்கு விசா பெறுவதற்காக இலங்கை சென்றிருக்காங்க. அவர்களை அடுத்த ஆட்டத்துல மீண்டும் எப்படியும் பெற்று விடுவோம். அதே சமயத்துல துஷார் காய்ச்சலால பாதிக்கப்பட்டிருக்காரு. எனவே நாங்க அணியில நிறைய மாற்றங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கு. இது கிரிக்கெட்டின் ஒரு பகுதி தான். ஆனா புதிய வீரர்கள் உள்ளே வரும் பொழுது அவர்கள் தங்களுடைய ரோலை புரிந்து கொள்வதற்கான நேரம் கிடைக்கிறது கிடையாது. இதன் காரணமா அவர்களால் கேம் பிளானுடன் சரியாக ஒட்டிக்கொள்ள முடிவதும் கிடையாது. இந்த இடத்துல தான் எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக அமைந்திருக்கு அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. இந்த நிலையில் ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியுடைய நட்சத்திர வீரராக ஒரு காலத்தில் விளங்கிய தீபக் சாகர் தற்போது தொடர்ந்து காயமடைந்து வருவது ரசிகர்களை கடுப்படைய செய்திருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். சிஎஸ்கே அணிக்காக ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டு சீசன்ல இருந்து தீபக் சாகர் விளையாடி வருகிறார். சிஎஸ்கே சாம்பியன் பட்டத்தை வெல்ல தீபக் சாகர் முக்கிய காரணமாகவும் இருந்திருக்காரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டு பனிரெண்டு போட்டிகளில் விளையாடி பத்து விக்கெட்டுகளையும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டு பதினேழு போட்டிகளில் விளையாடி தீபக் சாகர் இருபத்தி இரண்டு விக்கெட்டுகளையும், ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டு பதினான்கு போட்டிகளில் விளையாடி பனிரெண்டு விக்கெட்டுகளையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது ஆண்டு பதினைந்து போட்டிகளில் விளையாடி பதினான்கு விக்கெட்டுகளையும் தீபக் சாகர் வீழ்த்தியிருந்தார். இந்த நிலையில அதன் பிறகு தீபக் சாகருக்கு அடிக்கடி காயம் ஏற்பட்டு வந்துட்டுருக்கு. இதனால அவரால் ஒரு சீசன் கூட முழுமையாக விளையாட முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாவது ஆண்டு தீபக் சாகரை சிஎஸ்கே வெகுவாக நம்பியிருந்த நிலையில அந்த சீசன்ல ஒரு போட்டியில கூட அவர் விளையாடல. இதையடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டு மீண்டும் அணிக்கு திரும்பிய தீபக் சாகர் பத்து போட்டியில மட்டுமே விளையாடி பதிமூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இருப்பினும் தீபக் சாகர் நீண்ட நாட்களாக அணியில இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால அவருக்கு சிஎஸ்கே நிர்வாகம் செல்லம் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா தமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சுதந்திரத்தை தீபக் சாகர் வீணடிக்கிறாரு அப்படின்னு ரசிகர்கள் குற்றம் சாட்டியும் இருக்காங்க. நடப்பு சீசன்ல ஏற்கனவே ஒரு முறை காயம் ஏற்பட்டு சில போட்டிகளில் விளையாடாமல் இருந்த தீபக் சாகர் இன்று பஞ்சாப் அணிக்கு எதிரான ஆட்டத்துல வெறும் இரண்டு பந்துகளை வீசிய நிலையில காயம் ஏற்பட்டதாக கூறி போட்டியில இருந்து வெளியேறியிருக்காரு. தீபக் சாகர் நடப்பு சீசன்ல வெறும் எட்டு போட்டிகள் மட்டுமே விளையாடியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாவது ஆண்டு தீபக் சாகரை பெரும் தொகையை கொடுத்து சிஎஸ்கே அணி ஏலத்தில் எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த மூன்று ஆண்டுகளில் அவர் வெறும் பதினெட்டு போட்டிகள் தான் விளையாடியிருக்காரு. இப்படி அடிக்கடி காயம் ஏற்படும் ஒரு வீரரை நம்பி அணியை கட்டமைப்பது என்பது மிகவும் மோசமான காரியம். இதனால தீபக் சாகருக்கு ஒரு கும்பிடு போட்டு அற அவரை அணியை விட்டு அனுப்புவது தான் சரி அப்படின்னு ரசிகர்கள் கருத்து தெரிவித்திருக்காங்க.